வணக்கம். IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்கள். கணவனின் அன்பை பெற ஒவ்வொரு மனைவியும் விரும்ப தான் செய்கிறாங்க. எல்லாருக்கிட்டேயுமே அன்பு நிறைந்து தான் இருக்குது. அதை எப்படி நம்ம பெறுகிறோம் அப்படிங்கிறதுல தான் சூட்சமமே அடங்கி இருக்குது. அப்படி கணவனின் அன்பை பெறவும் மனைவியின் அன்பை பெறவும் ரெண்டு பேருக்கும் பொதுவான ஒரு கருத்து. யாருடைய அன்பை பெறுவதனால இருந்தாலும் அது கணவி கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், படுக்கை அறையில் இந்த ஒரு பொருள் இருந்ததுன்னா அதை கண்டிப்பாக எடுத்து வெளியில் வச்சிடணும். அந்த பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் கணவனின் அன்பை முழுவதுமாக பெற்றுக்கொள்ளவும் மனைவியின் அன்பை முழுவதுமாக பெற்றுக்கொள்ளவும் சூட்சமம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்பெல்லாம் பார்த்தோன்னா திருமணமாகி ஒரு வருடத்திற்குள்ளாரையே கணவன் மனைவிக்கு இடையே ஒரு வெறுமை ஏற்பட்டு விடுது அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாருமே இன்பத்தையோ துன்பத்தையோ முழுமையாக உணர்வு பூர்வமாக அனுபவிக்க விடாமல் அடுத்தடுத்து மனதை ஆக்கிரமிப்பு செய்யக்கூடிய விஷயங்கள் நிறையவே நம்ம சுற்றி உருவாகிடுச்சு அப்படின்னு தான் அதுக்கு காரணம். கணவனோ மனைவியோ ஒருவருக்கொருவர் கட்டாய தேவை இல்லை அப்படிங்கிற நிலைமை கூட உருவாகிவிட்டது அப்படின்னு சொல்லலாம். ஒருவருக்கொருவர் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வெவ்வேறு நபர்களிடமிருந்து வெவ்வேறு வடிவத்தில் அவர்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறது மறுக்கவே முடியாத ஒரு நிலைமை. அந்த நிலைமை எப்படி போனாலும் கணவனின் அன்பை முழுவதுமாக பெற மனைவி எப்பொழுதுமே ஆசைப்படுவா. அதே போல் மனைவியின் அன்பை முழுவதுமாக பெறணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு கணவனின் ஆசையாகவே இருக்கும். அப்படி கணவனின் அன்பை முழுமையாக பெறணும், மனைவியோட அன்பை முழுமையாக பெறணும் அப்படின்னா குரு பகவானோட அருள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். திருமண தடை நீங்கணும் அப்படின்னாலும் குரு பகவானோட அருள் நிச்சயமாக தேவை. அப்படி குரு பகவானின் உன்னத நாளாக சொல்லப்படும் அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா வியாழக்கிழமை விரதம் இருந்தோன்னா திருமண தடை நீங்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம வீட்டு படுக்கை அறையில் இந்த ஒரு பொருள் இருக்குதா அப்படிங்கிறத சரிபார்த்து கொள்ளவும். அப்படி அந்த பொருள் இருந்ததுன்னா அதை கண்டிப்பாக வெளியில் எடுத்து போட்டு விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாழக்கிழமையில் இந்த ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பித்தோன்னா இனி வரும் நாட்கள் எல்லாமே நமக்கு சந்தோஷம் மிகுந்த நாட்களாகவே அமையும். அதிலும் குறிப்பாக கணவன் மனைவி இருவருக்கும் சண்டையே வராது, அன்பு பெருகும், அந்யோன்யம் அதிகரிக்கும் அப்படின்னு தான் உண்மை. அந்த வகையில் பார்த்தோன்னா சில பேர் வீட்டில் பார்த்தோன்னா படுக்கை அறையில் தையல் மிஷின் வச்சுருப்பாங்க. அது மிக மிக தவறான ஒரு விஷயம். பொதுவாகவே படுக்கை அறையில் தையல் மிஷின்கள் வச்சுருந்தோன்னா கணவன் மனைவிக்கும் இடையே அடிக்கடி சண்டை வரும் அப்படிங்கிறது உண்மை.
அடிக்கடி சண்டை நடந்து கொண்டு தான் இருக்குது அப்படின்னா இந்த தையல் மிஷின், அதுவும் படுக்கை அறையில் இருக்கக்கூடிய அந்த தையல் மிஷினை உடனே அப்புறப்படுத்தி வேறு இடத்திற்கு மாற்றி விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னும், அதை மாற்றிய பிறகு இருவருக்கும் அந்யோன்யம் அதிகரிக்கும், சண்டை வருவதற்கான வாய்ப்புகள் குறையும் அப்படிங்கிறத அனுபவபூர்வமாக உணர்ந்த உண்மையாக இருக்குது. அந்த ஒரு விஷயத்தை நம்ம எல்லாருமே கடைப்பிடித்து கணவனின் அன்பை முழுமையாக பெறவும் மனைவியோட அன்பை முழுவதுமாக பெற்றுக்கொள்ளவும் இந்த ஒரு அற்புதமான விஷயம் உதவும் அப்படின்னா அதை செய்து பார்க்குறதுல தவறே கிடையாது. செய்து பார்த்து சரியான முறையில் அந்த சாஸ்திரத்தை பின்பற்றி நம்ம நடந்துக்கிட்டோன்னா வாழ்வில் உயர்ந்து கொண்டே போகலாம் அப்படின்னும் சந்தோஷமாக அந்யோன்யமான வாழ்வதற்கான வாய்ப்பாக அது இருக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதிலும் குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கணும் அப்படின்னா குரு நாளான அந்த வியாழக்கிழமையிலேயே இந்த விஷயத்தை ஆரம்பிச்சிருங்க. தையல் மிஷினை படுக்கை அறையிலிருந்து வெளியேற்றி விட்டு இனி வரும் நாட்கள் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சிகரமாக நாட்களாக மாறும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை செய்து சந்தோஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். கணவன் மனைவி ரெண்டு பேருமே பக்குவமாக எந்த ஒரு விஷயத்தையும் மாறி மாறி யோசிக்காம பக்குவமாக அந்த விஷயத்தை கையாண்டோன்னா நிச்சயமாக சண்டையே வராது, அன்பு பெருகும் அப்படிங்கிறது தான் உண்மை. எந்த ஒரு விஷயத்திலுமே கணவன் மனைவி ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து போகும் மனப்பான்மை இருந்ததுனாலே அந்த வீட்டில் சண்டை வருவதற்கான வாய்ப்பு குறைவு அப்படின்னே சொல்லலாம். விட்டு கொடுத்து வாழலாம், சந்தோஷமான வாழ்வு எப்பொழுதும் நம்மிடமே நிலைத்திருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.